இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சென்னை கமலாலயத்தில் பாஜக மாநில தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலையை காணலாம்.
யார் வேண்டுமானாலும் சினிமா பார்க்கலாம், நான் கூட பார்ப்பேன். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது முதல்வர் ஒரு திரைப்படத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி உண்மையிலேயே வருந்தத்தக்கதாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய துப்புரவு தொழிலாளர்களை, தமிழகத்தினுடைய இந்த தூய்மைப்படுத்தக்கூடிய தொழிலாளர்களை எந்த அளவிற்கு அவர்கள் இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். அது இன்றைக்கி ஏதோ இந்த குழந்தைக்கு இது பொம்மை காமிக்கிறது போல் இன்றைக்கி கேபினெட் மீட்டிங் ஒன்று போட்டு இன்றைக்கி இவங்களுக்கு அது செய்கிற அது செய்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்கக்கூட துப்பு இல்லாதவர்கள் இப்படி ஒரு அறிக்கை இன்று கொடுப்பதன் மூலமாக அவர்கள் தவறளித்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய இன்றைய முடிவே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுவதற்காகத்தான் நாம் ஜனவரி மாதம் வரை மக்கள் பிரச்சனைகளை இது போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வியை பறைசாற்றுவதற்காக, தோல்வியை நாம் எடுத்து செல்வதற்காகத்தான் கிளை வாரியாக குழு அமைத்து அந்த குழுவினுடைய உறுப்பினர்களை நாம் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு மாநாடு வருகிற 17ஆம் தேதி முதல் தமிழ்நாடெங்கும் விறுவிறுப்பாக இது செய்யும். ஏற்கனவே நான் சொன்னது போல 1800 பேர் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் கிளை வாரியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய கிளை உறுப்பினர்களை சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தி வருகிற தேர்தலை மிக தைரியமாக எளிதாக சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க செய்வதில் மிகப்பெரிய பங்காற்றவிருக்கிறார்கள். அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாகத்தான் நாம் இதை பார்க்கிறோம். அதனால் இந்த மாநாடுகளுக்கு என்று சொல்ல வேண்டும். அதில் குறிப்பாக முதல் முதலாக 17ஆம் தேதி திருநெல்வேலியில் தச்சநல்லூரில் மாலை 3:30 மணிக்கு நடைபெற இருக்கும் மாநாட்டில் உங்களுடைய முழு ஒத்துழைப்பை நாம் கேட்டுக்கொள்கிறோம். நான் பேசுவதற்கு தான் இது சம்மந்தமாக எதனா உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க.
சார், ஒரு
கேட்டு அப்புறமா நீங்கள் சொல்லுங்கள்.
ஒன்று, அந்த மாநாட்டுக்கு தேசிய யாராவது வராங்களா? அவங்களோட அட்வைஸ் ஏதாவது கொடுக்குறீங்க?
பாராளுமன்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறபடியால் இன்னும் உறுதியாகவில்லை, வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது வந்திருக்காங்களா?
ரெண்டாவது
சார், இவர் சந்தோஷ்ஜி வராங்க. பிஎல் சந்தோஷ் அவர் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. இது அப்புறமா இதில் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி திருப்பரங்குன்றமும் திருமங்கலமும் மதுரை மாநாட்டில் சேர்த்துடுறோம்.
அப்புறம்
இந்த 28 மாநாடு எல்லாமே 100 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே அவங்க வந்துட்டு திருப்பி நைட்டே வீட்டுக்கு போகிற மாதிரி. இதில் பப்ளிக் யாருமே இல்லை. எங்கள் கிளை தலைவர்கள் அவங்களுடைய குழுக்கள் மட்டும் ஊக்குவிக்கும் மாநாடாக இது முதல் முதல் நடத்துகிறோம் சார்.
செகண்ட் கேள்வி, நேற்று நடைபெற்ற.